ஆடி வெள்ளிக்கிழமையில அத்தாவும் கோவிலில் அப்படின்னு இன்னைக்கு ஆடி வெள்ளி போதுமா பெரியபாளையம் கோவிலுக்கு நிறைய பேர் நடந்து போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். என்ன பண்ணலாம், சரி நடந்து போகிறவங்களுக்கு சில்லுன்னு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோங்க. அதுக்காக இப்போ கடைக்கு போயிட்டு அப்படியே நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். அதை அவங்களும் சந்தோஷப்படுத்த போகிறோம், நம்மளும் சந்தோஷப்பட போகிறோம். வாங்க போகலாம்.
அம்மா அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. உன்மகளே தேவியம்மா பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. கோவை மாநகரிலே தண்டு மாரியம்மா, கோவை மாநகரினிலே தண்டு மாரியம்மா, ஈரோட்டு நகரிலே ரெண்டு மாரியம்மா, ஈரோட்டு நகரிலே ரெண்டு மாரியம்மா. சின்ன மாரி பெரிய மாரி சேர்ந்த ரெண்டு.